வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து தலைவர் superstar rajinikanth sir அவர்களுக்கு அது என்ன சொல்லலாம், அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரே ஒரு சாய்ஸ் தான். எத்தனை பேர் போட்டி போட்டாலும் ஒரே ஒரு பேர் தான், தலைவர் rajini, rajinikanth, rajini sir தலைவர் கூட நடிக்கணும் அப்படி என்பதுதான். ஸோ அது வந்து நம்ம 80ஸ்ல இருந்து இப்போ 2024 வரைக்கும் இருக்கிற ஆர்டிஸ்ட் வரைக்கும் தலைவர் rajini என்ற பேர் வந்து எவ்வளவு தூரம் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அப்படி என்பதை நம்மளுடைய ஜனனி அவர்கள், bigg boss 6 Tamil Janani அவர்கள் இது வரைக்கும் தலைவர் எப்படி தமிழ் சினிமால பல அதிசயங்கள் அற்புதங்கள் பண்ணாரோ அது போல பிக் பாஸுக்குள்ள போனா உருப்பட முடியாது, உன் வாழ்க்கை போயிரும் அப்படின்றத மாத்தி அமைச்சவர் ஜனனி அவர்கள் தான். பிக் பாஸ் அந்த 6 சீசன் முடிகிறதுக்குள்ளேயே கமல்ஹாசன் அவர்கள் ஜனனி அவர்களுக்கு துரோகம் பண்ணி வெளியில அனுப்பினார்கள், சிவின் கணேசனை உள்ள வைப்பதற்காக. வெளியில வந்து அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆக முதலே தமிழ் சினிமாக்குள்ள போன, அதுவும் தளபதி அவர்கள், லோகேஷ் அண்ணா அவர்கள் பெரிய தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர்ஸ், அது அந்த படத்துல நடித்த முதலாவது பிக் பாஸ் போட்டியாளர், அந்த பிக் பாஸுக்கே அந்த பேரை மாத்தி அந்த பெருமை கொடுத்த நபர் என்ன ஜனனி அவர்கள். ஸோ இப்படி இவங்க தலைவர் எப்படி சினிமால ஒரு அதிசயமோ அது போல ஜனனி அவர்களும் அந்த பிக் பாஸுக்கு பெருமை கொடுத்தவங்க. அவங்க தலைவரை பத்தி அவர் சொன்ன விடயம் அதுவும் சாதாரணமா இல்லை. அது வந்து என்னுடைய சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராமில் போட்டிருங்க, பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை வந்து இப்போ பல நண்பர்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்காங்க. முக்கியமாக தலைவர் பேசிய பேஜஸ்ல வந்து ஜனனி அவர்களை கொண்டாடி கொண்டிருக்காங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் தலைவர் superstar rajinikanth sir அவர்களுடைய புதிய முயற்சி, இது வரைக்கும் தலைவர் படத்துல நம்ம இப்படி பார்த்ததில்லை. ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து வருது. அது என்ன படம் என்ன முயற்சி அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் 8 தமிழ் கமல்ஹாசன் அவர்கள் இருப்பதால பயப்படுறாங்க. பயமா, அது என்ன விடயம் அப்படின்றதையும் பார்க்கலாம் பிக் பாஸ் 8 தமிழ் தொடர்பாக, சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. கடந்த ஒரு 24 ஹவர்ஸா வந்து கொஞ்சம் பிஸி, அதனால சில பேர் நண்பர்கள், நமக்கு மீடியா துறையில் இருக்க நண்பர்களுடைய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ண முடியலை. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக அட்டன் பண்ணி கொண்டிருங்க. ஸோ நான் அட்டன் பண்ணாமல் இந்த வீடியோ போடக்குள்ள யாராவது பார்த்தீங்கன்னா தப்பாக நினைக்காதீங்க. நான் வந்து இன்னைக்கு நைட்லேருந்து மார்னிங்குக்குள்ளே எல்லாம் பதிலும் வந்து பண்ணிடுறேன். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஜனனி அவர்கள், Bigg Boss 6 Tamil rising star, அப்புறம் லியோ பட ஆக்ட்ரஸ் ஜனனி அவர்கள். ஆக்ட்ரஸ் ஜனனி அவர்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவங்க கஷ்டப்பட்ட குடும்பத்தில் தான் பிறந்தாங்க. தலைவரை போல தலைவர் பெங்களூர்ல இருந்து அப்படியே இங்க வந்தாரு. கன்னடத்துல இருந்து தமிழுக்கு வந்தாரு. ஸோ அது போல வந்து ஜனனி அவர்களும் யாழ்ப்பாணம் அங்க பிறந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. ஸோ ஜனனி அவர்கள் வந்து அங்க ஜெஃப்னால இருக்கைக்குள்ள அவங்க ஒரு யூடியூபரா இருந்தாங்க. அப்போ அவங்க கூட பேசக்குள்ளேயே சொல்லியிருப்பாங்க, பல பேர் வைத்தறிச்சல் படுவாங்க, மனசு நோகுற மாதிரி பேசுவாங்க. பிக் பாஸுக்குள்ள போறதுக்குள்ள கூட சில பேரோட தடைகளை தாண்டி தான் வந்தாங்க. ஸோ அப்போ அது அவங்க பிறந்த மண்ணில் இன்று வந்து அந்த பிறந்த மண் ஆளுக பல பேர், பல பெரிய நபர்கள் ஒரு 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 ஹோட்டல் திறப்பு விழா, அதுக்கு இவங்க வந்து சீஃப் கெஸ்டாக வந்து போயிருக்காங்க. அப்போ போவைக்குள்ள அவ்வளோ பெரிய நபர்கள் இருக்கைக்குள்ள அந்த காட்சி நான் பார்த்தேன். என்னுடைய நண்பர்கள் நேரில் போய் பார்த்திருந்தார்கள். அப்ப அவங்க Janani, Bigg Boss Janani, actress Janani அப்படின்னு சொல்லக்குள்ள அந்த பெரியவர்கள் கோட்டை ஷூட்டு போட்டவர்கள், பெரிய நகைகள் எல்லாம் போட்டவங்க எல்லாருமே அப்படி திரும்பி பார்க்குறாங்க. இவங்க அந்த சிவப்பு கம்பளம் விரிச்ச மாதிரி ஒரு பாதையில நடந்து வராங்க, பின்னுக்கு ஆட்கள், த பாஷா மூமெண்ட். சரிங்களா? இதான் என் வளர்ச்சி. 21 வயசு தான் அவங்களுக்கு. இது நான் பல தடவை சொல்றது, ஜனனி அவர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் இன்றைய தலைமுறைக்கு அப்படின்னு. ஒரு போனை வச்சு ஒருத்தருடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமானா மாற்ற முடியும், மாற்ற முடியும். உன் திறமை உனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு மாற்றி காமித்தவர் ஜனனி அவர்கள் தலைவர் ஸ்டைலில். ஸோ அப்போ அவங்க அந்த விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக போய்க்க அங்கே வந்து நம்ம தமிழ் சினிமா சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டது. Because Janani is a Indian actress now. சரிங்களா? ஸோ கேட்கப்பட்ட கேள்விகளில் ஒரு கேள்வி ஒன்றுக்கு உங்களுக்கு 2 படம் வருது. அதில் ஒன்று கமல்ஹாசன் படம், இன்னொன்று நம்ம தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய படம். ஒரு பதில் தான், ஒரு சாய்ஸ் தான், எந்த படம்? rajini படம் என்னாங்க. அது அந்த காலத்திலிருந்து, தாத்தா காலத்திலிருந்து, அப்பா காலத்திலிருந்து, என் காலம், நாளைக்கு என் பிள்ளை காலத்திலிருந்து எந்த ஆக்ட்ரஸ் வர்றாங்களோ, சினிமாக்கு வர்றாங்களோ, எந்த நடிகர்கள் வர்றாங்களோ, அவங்க கிட்ட யாரு சாய்ஸ்ன்னு கேட்டால் rajini தான், தலைவர் தான். <laughs> ஸோ இதை பார்க்கக்குள்ள எனக்கு எப்படி ஒரு இது ஒன்று ஞாபகம் வருதுன்னா, 2000 ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் மலேசியால ஒரு நட்சத்திர விழா நடத்துவாங்க தமிழ் சினிமா ஸ்டார்ஸை வச்சு. அதுலயும் இப்படித்தான், இங்கால பக்கம் கமல்ஹாசன், இங்கால பக்கம் சூப்பர் ஸ்டார் தலைவர் rajinikanth சார் அவர்கள். அங்கே இருந்த பெண்கள், நம்ம எஸ் எஸ் சந்திரன் சார், அவர் குணச்சித்திர நடிகர், அவர் வந்து ஒரு இது ஒன்று போட்டி மாதிரி வைப்பாரு பெண்களிடம், நீங்க வந்து rajini கிட்ட பேசணுமா கமல் கிட்ட பேசணுமா அப்படின்ற மாதிரி. மக்களே, கிட்டத்தட்ட எப்படி சொல்லலாம், 95% தலைவர் பக்கம், 2-3 பேர் தான் கமல்ஹாசன் பக்கம். போதா குறைக்கு தலைவருக்கு ஒரு மாதிரி போச்சு, என்னாச்சு எல்லாரும் எங்கே இருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் தலைவர் தான். அது ஜனனி அவர்கள் வந்து rajini பேரை சொல்லிக்கல வேற மாதிரி இருந்துச்சு. அது தமிழ்நாட்டில் அந்த விழா நடந்திருந்தா அரங்கு அதிர்ந்திருக்கும். ஸோ இது வந்து ஜனனி அவர்கள் பண்ண விடயம், சரிங்களா? இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் ஜனனி அவர்கள் சம்பந்தமா ஒரு வேற லெவல் வீடியோவில் நம்ம இப்போ கொஞ்சம் டைம் இல்லை, நான் நாளைக்கு காலையில் இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங்கில் வந்து போடுறேன். ஸோ இது பார்த்தோன்னே இப்போ தான் பார்த்தேன், சரிங்களா? அது இந்த வீடியோ நீங்கள் எப்பயோ வந்துட்டு நேரில் போனவர்கள் அனுப்பியிருந்தார்கள், இப்போ தான் பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக அந்த நண்பர்கள் வந்து பல தடவை எனக்கு மெசேஜ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. நான் 2 ஃபோன் பாவிக்கிறேன். ஸோ இந்த ஃபோன் வந்து இவருக்காக வச்சிருக்கக்குள்ள, அதாவது மீடியா நண்பர்களோட பேச வச்சிருக்கக்குள்ள அது ரூமுக்குள்ள தான் இருக்கு. நம்ம இன்னொரு ஸ்டுடியோ ரூம்ல இருந்தபடியா அந்த ஃபோனை பார்க்கல, பார்த்துருந்தா நேற்று நைட்டே நான் இதை பற்றி போட்டிருப்பேன். பட் அனுப்பின நண்பர்களுக்கு நன்றி. ஸோ ஜனனி மேமோட சாய்ஸ் தலைவர். கூடிய சீக்கிரம் தலைவரோட படத்தில் ஜனனி அவர்கள் நடிக்கணும், அதை நம்ம பார்க்கணும் அப்படி என்பதான் நம்மளுடைய ஆசை, சரிங்களா? இது ஜனனி அவர்கள் தலைவர் பற்றி சொன்ன விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் தலைவர் rajinikanth சார் அவர்களுடைய புதிய முயற்சி. தலைவர் வந்து எல்லா விதமான கதாபாத்திரங்களும் எல்லா விதமான கேட்டகரியிலையும் படங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. பேய் படங்கள் கூட பண்ணியிருக்காங்க. தலைவரோட ஒரு படம் ஒன்று ஏதோ ஜென்மங்கள் ரெண்டு வரும் பார்த்தேனா, அது நல்ல படம், சரிங்களா? 3 தடவை பார்த்தேனா அந்த படமே. ஸோ பேய் படம் எல்லாமே பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு படம் பண்ணல, டைம் டிராவல், சரிங்களா? ஸோ சில தகவல்கள் வருது என்ன அப்படின்னா, தலைவரோட கூலி படமும் அது சம்பந்தமான ஒரு சப்ஜெக்ட் தான். 2 வேடங்கள் தலைவர் வந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே கூஸ் பம்ப்ஸ் மக்களே, சரிங்களா? இப்போ என்ன தெரியல, அந்த டைம் டிராவல் தான் வந்து ட்ரெண்டில் இருக்கு. தளபதியோட படம் கூட வந்து கோஸ்ட் கூட வந்து தந்தை மகன் டைம் டிராவல் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இங்கே தலைவர் ஃபேன்ஸுக்கு எனக்கு டைம் டிராவல் இது பிடிக்கும், படங்கள் பிடிக்கும். ஸோ இங்கே நம்ம தலைவர், நம்ம ஃபேவரட் ஸ்டார் வந்து டைம் டிராவல் மூவி அப்படின்னு ஒரு ரூமர் வரைக்கும் ஹாப்பியாக இருக்குது. இது தலைவரோட புதிய முயற்சி தொடர்பாக, கூலி படம் தொடர்பாக ரீசெண்டாக வந்து அப்டேட், சரிங்களா? வெறித்தனமாக வெயிட்டிங். ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் 8 தமிழ் கமல்ஹாசன் அவர்களால் போட்டியாளர்கள் ஆண்கள் பயப்படுகிறார்கள் அப்படின்னு என்ன சோக்கா இருக்கா? ஆமா, ஏன் அப்படின்னா பிரதீப் அப்படின்ற ஒரு ரியல் மேன், சரிங்களா? எந்த பிஆரும் இல்லை, எந்த விதமான செலிபிரிட்டி பேக்ரவுண்டும் இல்லை, அரசியல் சப்போர்ட்டும் இல்லை, தன்னை நம்பி உள்ளுக்குள்ள போனாரு. ஒரு நபர் 100 நாள்ல இருந்து சம்பாதிக்க வேண்டிய மக்களோட அன்பை வந்து 4 கிழமையில எடுத்தாரு.
இவர் தான் வின்னர் என்றைக்குள்ள கமல்ஹாசன் ஆடிய நாடகம் சத்தியமா எத்தனை வருஷமானாலும் அதை என்னால் மறக்க முடியாது. அத்தனை கோடி பேர் பார்க்குற இதுல வந்து ஒரு பெரிய ஒரு நபர், ஒரு 70 வயது நபர், மூத்த நடிகர் அப்படின்னு இருக்கிறவர் 135 கோடி இந்த ஷோக்கு நடுவரக்கா இருக்கிறதுக்காக வாங்குறாரு. அப்படி இருந்தும் அந்த எப்படி மனசாட்சி இல்லாம, அதுவும் லைவ் 24 மணி நேரம் லைவ், இவர் வந்து துரோகம் பண்ணல, பிரதீப் துரோகம் பண்ணல, எந்த அநியாயமும் பண்ணல, மாயா பூர்ணிமா நிக்ஷன் ஜோவியா சொன்ன மாதிரி எந்த தவறுமே அவர் வந்து பண்ணல. இவங்க தான் வாண்டட்டா அவர் மீது பழி போடுறதுக்கு திட்டம் போட்டார்கள் என்ற எல்லா வீடியோக்களும் இருந்து கமல்ஹாசன் அவர்கள் மாயாக்கு ஃபேவரட்டா, மாயா கூட வந்து மூணாவது நாலாவது இதுதான் அந்த தப்பு, முழு தவறுமே இவர் மேலதான், டிவிக்கே விருப்பம் இல்லை. சரியா? அப்படி இருக்கக்குள்ள அதை வந்து ஒரு ஈகோவின் காரணமாக, ஃபேவரிசத்தின் காரணமாக வந்து பிரதீபா பெண்கள் விடயத்தில் இவர் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி எப்படி தான் அனுப்ப தைரியம் வந்துட்டுன்னு தெரியல. ஏன்னா சல்மான் கான் அவர்களை வந்து மக்களுக்கு பயப்படுவாங்க, மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் பெரிய சக்தி இல்லைன்னு என்ன தைரியத்தில் இவர் வந்து பண்ணாருன்னே தெரியல. அப்படி ஒரு அநியாயத்தை வந்து பண்ணாரு. அதனாலே அடுத்த சீசனுக்கு பிரதீப்பை போல இருக்கிற real gamers, real game changers, real man வந்து நாங்க வந்து உண்மையா ப்ளே பண்ணா இங்க இவர் வந்து இப்படி பண்ணிட்டாருன்னா என்ன ஆறுது? இங்க பிரதீப் பக்கம் மக்களுக்கு உண்மை தெரியும். லைவ் நீ வர்ற பிக் பாஸ் எல்லாமே லைவ் தான். பட் அது மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டபடியா ஓகே பிரதீப் பக்கம் இருந்தால் உண்மை வென்றது. ஸோ இங்க இவங்க ஏதாவது லைவ்லையும் ஏதாவது கட் பண்ணி விட்டாங்கன்னா என்ன ஆறுது அப்படின்னு பல பேர் ஆண்கள் வந்து பிக் பாஸுக்குள்ள போய் பயப்படுறாங்க அப்படின்றாங்க. என்னோட மீடியாவில் இருக்க நண்பருக்கு 4-5 வருஷமா பிக் பாஸுக்குள்ள போக விருப்பம், அதுவும் பெரிய டிவி தான். சரியா? ஈஸியா வந்து போயிடலாம், இன்னும் தெரியல வரால போக முடியல போல இருக்கு. சீசன் 5ல கூட அவருக்கு இப்பெல்லாம் இன்னொருத்தங்க போனாங்கன்னாங்க. அப்படி வெறித்தனமா இருந்தவர் சொல்றது என்னன்னா, கமல்ஹாசன் அவர்கள் இந்த ஷோ விட்டு போனதுக்கு அப்புறம் நான் போக போறேன் அப்படின்றாங்க. ஸோ அதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண நியாயமற்ற ஒரு என்ன நடுவர் நிலை தான். சரிங்களா? அது வழக்கம் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுவே வந்து ஒரு நடைமுறையா நடந்து கொண்டிருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் பண்ற இந்த பிக் பாஸ்ல போன சீசன் 6 ஜனனி அவர்களுக்கு துரோகம் பண்ணாரு. ஒரு செகண்ட் ஒரு வின்னரா அல்லது செகண்டா அல்லது செகண்ட் ரன்னரா வர வேண்டிய நபரை 70 நாள்ல சிவின் கணேசனுக்காக வெளியில அனுப்பினாரு. அதுக்கப்புறம் சீசன் 5ல வந்து பாத்தீங்கன்னா சிபி அவரும் வந்து அந்த டாஸ்கெல்லாம் நல்லா பண்ணாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகள் வந்து கிடைக்கல. சீசன் 4ல வந்து சனம் ஷெட்டி அவர்கள், ஸோ அவங்களுக்கு அநியாயம் தான் நடந்துச்சு. 42வது நாள் அவங்கள வெளியில் அனுப்புனாங்க. She's a strong lady, strong woman, கண்டிப்பாக ஒரு டாப் 3க்குள்ள வர வேண்டிய நபர், அவங்களையும் வெளியில் அனுப்புனாரு. சீசன் 3ல I think லாஸ்லியா இல்லை, சீசன் 3ல எனக்கு தெரிஞ்சு யாருக்கு நடக்கலைன்னு நினைக்கிறேன். பட் இந்த விக்ரம் சக்சஸுக்கு அப்புறம் தான் வேற லெவலில் ஆளே மாறிட்டாங்க. யாருக்கோ வாழ்வு வந்து அட்டராத்திரிகளை கூட பிடிப்பாங்கன்னுவாங்கல்ல, அப்படித்தான். சரி பார்ப்போம் எவ்வளோ காலத்துக்குன்னு. இந்த ஜூலை 12 விழப்போற சரியா? அதுக்கப்புறமா அது மாறித்தானே ஆகணும். பார்ப்போம், சரிங்களா? ஜூலை 12 படம் ரிலீஸ் ஆக போகுது. பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை. இதுவே ஜெயிலருக்கு எப்படி இருந்துச்சு? That is a different. அதுதான் சூப்பர் ஸ்டார் படம், அது இருக்கிற ரேஞ்சு வந்து வேற, சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து பிக் பாஸ் 8 தமிழுக்கு இப்போ சோசியல் மீடியாவில் இந்தந்த நபர்களுக்கு வந்து போக விரும்பினவர்கள் இப்போ போக விருப்பம் இல்லை, தயங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் வந்துச்சு. அதில் இருக்க உண்மைத்தன்மை என்ன அப்படி என்பதை பற்றி ஆஸ் அ பிக் பாஸ் ரிவ்யூவராக நம்ம வந்து ஒரு அப்டேட்டை வந்து இதில் கொடுத்துருக்கோம், சரிங்களா? அண்ட் இன்னொரு முக்கியமான விடயம், உண்மையான அழைப்புகள் வந்து அடுத்த ஜூலை 15 தான் போக இருக்கு. ஆனால் இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த விருப்பமாக இருப்பவர்கள் சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிற நண்பர்கள் தெரிந்தவர்கள் மூலம் இந்த தகவல்கள், இந்த வாட்டி அழைப்பு வந்தாலும் நாங்கள் போக மாட்டோம் because of Kamal Haasan அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருது. அதையும் நம்ம சொல்லிக்கிறோம், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.